அன்புள்ள பார்வையாளர்களே, இன்று அக்டோபர் 2 நம் தேசத்தின் தந்தை மகாத்மா காந்திஜியின் பிறந்த நாள். அவரது வாழ்வையும் அவர் காட்டிய அகிம்சை மற்றும் சத்தியாகிரக பாதையையும் நாம் நினைவு கூர்ந்து கொள்வது பெருமை. குழந்தை பருவம். 1869 அக்டோபர் 2 குஜராத்தில் போர்பந்தரில் பிறப்பு. தந்தை கரம்சந்த் காந்தி, தாய் புத்துளிபாய். சிறுவயதில் நேர்மை, உண்மை பேசும் பழக்கம். சத்தியமேவ ஜெயதே என்ற நம்பிக்கை அப்போது உருவானது. இங்கிலாந்தில் கல்வி. 1888இல் லண்டன் பயணம். சட்டம் படிப்பு. ஆங்கில கலாச்சாரம், ஆனால் இந்திய மரபுகளை கைவிடவில்லை. உண்மையே என் வழி என்ற உறுதி ஆழமாகியது. தென்னாப்பிரிக்கா போராட்டம். 1893இல் வழக்கறிஞராக தென்னாப்பிரிக்கா சென்றார். ரயிலில் வெள்ளையர்களுக்கான வண்டியிலிருந்து வெளியே தள்ளப்பட்ட சம்பவம். அங்கேயே சத்தியாகிரக போராட்டம் தொடங்கியது. அகிம்சை, அமைதியான போராட்டம் மூலம் இந்தியர்களுக்கான உரிமை பெற்றார். இந்திய சுதந்திர போராட்டம் தொடக்கம். 1915இல் இந்தியா திரும்பினார். கோவா, கேரளா, குஜராத், பீகார் மக்களிடம் நேரடி தொடர்பு. கிஷான், விவசாயிகள், தொழிலாளர்கள் அனைவரின் துயரங்களையும் புரிந்து கொண்டார். சுதந்திரம் பெறுவதற்கு பொதுமக்கள் பங்களிப்பே முக்கியம் என்றார். சத்தியாகிரக கொள்கை. சத்தியம் பிளஸ் ஆக்ரகம் ஈக்குவல் டு சத்தியாகிரகம். அகிம்சை, அமைதி, உண்மை, பொறுமை. வன்முறையில்லாமல் உலகையே மாற்றலாம் என்பதில் நம்பிக்கை. பலர் அவரை மகாத்மா என அழைக்கத் தொடங்கினர். சம்பல் புரட்சி மற்றும் அசஹ்ய இயக்கம். 1919 ரவுலட் சட்டத்துக்கு எதிர்ப்பு. ஜாலியன் வாலாபாக் படுகொலை. 1920 அசஹ்ய இயக்கம். பிரிட்டிஷ் பொருட்களை புறக்கணிப்பு. உப்பு சாலை மற்றும் தனிநாடோடி இயக்கம். 1930 உப்பு சாலை. 340 மைல்கள் நடந்து கொண்டு கடலில் உப்பு தயாரித்தார். உப்பு சட்டம் முறியடிக்கப்பட்டது. இந்த சம்பவம் உலகளவில் கவனம் ஈர்த்தது. 1942 Quit India movement. இரண்டாம் உலகப் போரின் போது 1942 ஆகஸ்ட் 8 இந்தியா விட்டு வெளியேறு இயக்கம். செய்யுங்கள் அல்லது சாகுங்கள் என்ற முழக்கம். காந்திஜி சிறையில் அடைக்கப்பட்டார். இந்திய சுதந்திரம் மற்றும் காந்திஜியின் பங்கு. 1947 இந்தியா சுதந்திரம் பெற்றது. ஆனால் மதசார்பு கலவரம், இந்தியா மற்றும் பாகிஸ்தான் பிரிவு. அப்போது காந்திஜி கூட ஒற்றுமைக்காக உழைத்தார். காந்திஜியின் கொலை மற்றும் பாரம்பரியம். 1948 ஜனவரி 30 நதுராம் கோட்சே காந்திஜியை சுட்டுக் கொன்றான். அவர் கடைசியாக சொன்ன வார்த்தைகள் ஹே ராம். இன்றும் உலகம் முழுவதும் காந்திஜியின் அகிம்சை தத்துவம் போற்றப்படுகிறது. காந்திஜி நம்மை விட்டு சென்றாலும் அவரது சிந்தனைகள் நம்மை என்றும் வழிநடத்துகின்றன. அகிம்சை, சத்தியம், நேர்மை இவை இன்றும் நமக்கு தேவையானவை. அன்பான பார்வையாளர்களே, இந்த காணொளியை பார்த்ததற்கு நன்றி. உங்கள் கருத்துக்களை கீழே பகிரவும், லைக் செய்யவும், சேனலை Subscribe செய்யவும் மறக்காதீர்கள்.